வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தொடர்பாக நிறைய விஷயங்களை வந்து பார்க்க போறோம். புதிய அப்டேட்டுகளை வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னால வந்து இன்றைய காணொலி வந்து கொஞ்சம் நீண்டதாக இருக்கிறபடியால நீங்க மாலையுமே வந்துட்டு ஒரு காணொலியை எதிர்பார்க்கலாம். அந்த காணொலியில என்னென்ன விஷயங்கள் பேச போறோம் அப்படின்னு சொன்னா, பார்க்க போறோம் என்று சொன்னா, இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான பெயர் பட்டியல் வந்திருந்தது உங்களுக்கு தெரியும். அந்த பெயர் பட்டியலை பார்க்கும்போது மூன்று வகையான விவரங்கள் வந்து அதுல காட்டும். ஒன்று வந்து எலிஜிபிள், அதாவது தெரிவு செய்யப்பட்டவங்க, not eligible தெரிவு செய்யப்படாதவங்க, அடுத்தது அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லி காட்டும். இந்த மூன்று தான் காட்டுது. அதே போல மூன்று கேட்டகரி தான் காட்டுது. இதுக்கெல்லாம் என்ன மீனிங்? எலிஜிபிள் இருந்த எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி இருந்தா என்ன அர்த்தம், அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லி இருந்தா என்ன அர்த்தம், முக்கியமாக வந்து அதை தான் வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. இப்படியான விஷயங்களை வந்து நாங்க இந்த மாலையில எதிர்பார்க்கக்கூடிய காணொலியில பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு லட்சம் பேர் வந்து இன்னும் பெண்டிங்ல இருக்காங்க. அந்த விஷயம் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். இப்ப வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவாக இருப்பீங்க. தெரிவானவங்களுக்கு வந்து எப்ப கொடுப்பனவு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, இந்த மாதமே கொடுப்பனவு ஸ்டார்ட் ஆக போகுதா அப்படின்னு சொல்லியும், அதே போல இதற்கான இறுதிப்பட்டியல் வந்து எப்ப வெளியாக போகுது, அதாவது இந்த ஆட்சேபனை மேன்முறையீடெல்லாம் வந்து எப்ப செய்ய போறாங்க, அதுக்கான காலம் என்ன, அது செய்து முடித்ததுக்கு அப்புறமாக வந்து இறுதிப்பட்டியல் எப்ப வெளியாக போகுது, இறுதிப்பட்டியலை வெளி இறுதிப்பட்டியல் வெளியானதை தொடர்ந்து எப்ப முதலாவது கொடுப்பனவு உங்களுக்கு கிடைக்க போகுது, இந்த விஷயங்களை தான் வந்து இப்ப நாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்னைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான முதலாவது கொடுப்பனவு எப்ப ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொன்னா, இந்த மாதம் இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன்னதாக முதல் கொடுப்பனவை கொடுக்கறதுக்காக எதிர்பார்க்கப்படுது. அது எப்படி இருந்தா அந்த கொடுப்பனவு கிடைக்கும் என்றதுதான் வந்து விஷயமாக இருக்குது. இப்ப உங்களுக்கு தெரியும், பெயர் பட்டியல் வந்துட்டுது. பெயர் பட்டியலை தொடர்ந்து உங்களுக்கு மேன்முறையீடோ அல்லது ஆட்சேபனை இருந்தாலும் வந்து நீங்க அதை செய்து கொள்ள முடியும். எல்லாருக்குமே வந்துட்டு இப்போ ஒரு சந்தேகம், அந்த ஆட்சேபனை மேன்முறையீடுகளை வந்து எப்போ செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி. பதினாறாம் தேதி வரைக்குமாக நீங்க உங்களுடைய ஆட்சேபனைகள் மற்றும் மேன்முறையீடுகளை செய்து கொள்ள முடியும். மேன்முறையீடுகள் அப்படி என்று சொல்லி சொல்லும்போது இரண்டு வகையான மேன்முறையீடுகள் இருக்குது. ஒன்று, நீங்க தெரிவு செய்யப்படலாட்டி நீங்க மேன்முறையீடு செய்து கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னா இப்ப நீங்க வறுமையில இருக்கிறீங்க அல்லது பாதிக்கப்பட்ட கேட்டகரிக்கு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்களுமே வந்து மேன்முறையீடு செய்ய முடியும். இப்ப மிக வறுமையாக இருக்கக்கூடியவங்க வந்து மேன்முறையீடு செய்ய தேவையில்லைன்னு சொன்னா அதான் லாஸ்ட் கேட்டகரி. அப்ப அதனால ஏனைய இரண்டு கேட்டகரியில இருக்கக்கூடியவங்களும் நீங்க எங்களுக்கு இந்த கொடுப்பனவு காணாது நாங்கள் இந்த மிக வறுமையான அந்த கொடுப்பனவு எடுக்கிறதுக்கு தகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சா மேன்முறையீடு செய்து கொள்ள முடியும். இப்படி நீங்க செய்யற மேன்முறையீடுகளை வந்து மூன்று விதமாக செய்து கொள்ள முடியும். கடந்த காணொலியிலையும் சொல்லியிருக்கிறேன், இதுல ஞாபகப்படுத்திட்டு போறேன். ஒன்று வந்து உங்களுடைய மேன்முறையீடுகளையோ அல்லது ஆட்சேபனைகளையோ வந்து நீங்க ஆன்லைன்ல செய்து கொள்ள முடியும். ஆன்லைன்ல செய்யறதுக்கு மிக வசதியாக இலகுவாக இப்ப வந்து விதாதா நிலையங்களையும் நீங்க செய்து கொள்ள முடியும். அதை தொடர்ந்து உங்களுடைய பிரதேச செயலகங்களையும் ஆன்லைன் மூலமாக செய்து கொள்ள முடியும். ஆனா நீங்களா ஓனா ஆன்லைன்ல செய்து நீங்க ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். ஓனா ஆன்லைன்ல செய்ய முடியும். ஆனா அப்படி செய்யாதீங்க. என்னன்னு சொன்னா கடந்த காணொலியில சொன்னது போல மேன்முறையீடு ஒரே ஒரு தடவை மட்டும்தான் வந்து நீங்க செய்ய முடியும். அதனால நீங்க உதவியை நாடி, அதாவது அந்த உத்தியோகத்தர்களுடைய உதவியை நாடி நீங்க செய்யறது சிறப்பாக இருக்கு. இப்ப நீங்க ஆன்லைன்ல வந்து எப்படி பாக்குறது, எப்படி விண்ணப்பம் செய்யறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்க இப்ப இந்த ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடியதை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். இதை வந்து நீங்க கிளிக் பண்ணி உள் நுழைந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பக்கத்துக்கு போவீங்க. இதுல உங்களுடைய மொழியை வந்து நீங்க தெரிவு செய்து அதற்கு உள்ள போய் உங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து, அதாவது நீங்க பாவனையில், அதாவது ரெண்டாம் கட்டத்துக்கு எதை நீங்க விண்ணப்பிக்கும் போது கொடுத்தீங்களோ அந்த ஃபோன் நம்பரை கொடுக்கும்போது அதுக்கு ஒரு ஓடிபி கிடைக்கும். அதை தொடர்ந்து நீங்க அடுத்தடுத்த கட்டத்தை செய்து கொள்ள முடியும். ஆன்லைன்ல ஆட்சேபனை தெரிவிக்கிறது அப்படின்னு சொன்னாலும் இதுல தான். அதே போல மேன்முறையீடுக்கும் நீங்க இதை யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அடுத்து வந்து எங்களுக்கு ஆன்லைன்ல செய்ய முடியாது, நாங்க எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பீங்க. அவங்களுமே வந்து நீங்க எழுத்து மூலமாக விண்ணப்பத்தை வந்து நிரப்பி கொடுக்க முடியும். அந்த விண்ணப்பத்தை எங்கு பெற முடியும் அப்படின்னு சொன்னாலும் நீங்க இதுல க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த ஒரு லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து கிடைக்கும். அதை நீங்க டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். இதுக்கான லிங்க் எல்லாம் வந்துட்டு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுத்துருக்கிறேன். அல்லது நீங்க இந்த இணையதளத்தின், அதாவது நலன்புரி நன்மைகள் சபையோட இணையதளத்துக்கு போயிட்டும் நீங்க இதை செய்து கொள்ள முடியும். இப்ப இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்க கையால நிரப்பி எங்களுடைய கிராம சேவகர்கிட்டயோ அல்லது பிரதேச செயலகத்திலேயோ நீங்க ஒப்படைக்க முடியும். இதற்கான கால வரையறையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஆன்லைன்ல வந்து நீங்க பதினாறாம் தேதி வரைக்கும் இதை செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி பதினாறாம் தேதி வரைக்குமே வந்து நீங்க எழுத்து மூலமான விண்ணப்பங்களையும் உங்களுடைய பிரதேச செயலகத்திலேயோ அல்லது ஜிஎஸ்டியோ வந்து நீங்க ஒப்படைக்க முடியும். இப்படி ஒப்படைக்கப்படக்கூடிய விண்ணப்பங்கள் வந்து இருபதாம் தேதிக்குள்ள, இப்ப நீங்க ஆன்லைன்ல செய்யும் போது அது தரவுத்தளத்துல வந்து பதி அதாவது சேவ் ஆயிடும். ஆனா இப்ப எழுத்து மூலமாக கொடுக்கக்கூடிய விண்ணப்பங்களையுமே வந்து ஆன்லைன்ல வந்துட்டு பதிவேற்றத்துக்கு அதுக்கென்றும் ஒரு காலம் தேவை. அதனால பதினாறாம் தேதியில இருந்து இருபதாம் தேதி வரைக்குமான இந்த நடவடிக்கை, அதாவது இந்த செயல்முறைகள் வந்து நடைமுறைப்படுத்தப்படும். அதாவது எழுத்து மூலமாக கொடுத்த விண்ணப்பங்கள் சிஸ்டத்துல வந்து பதிவேற்றப்பட்டதன் பிறகு இருபதாம் தேதி உங்களுக்கு இறுதிப்பட்டியல் வெளியாகும். இந்த இறுதிப்பட்டியலை வைத்துக் கொண்டுதான் நீங்க கொடுப்பனவுக்கு தெரிவாக இருக்கிறீங்களா என்ற விவரத்தை வந்து நீங்க தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இறுதிப்பட்டியல்ல தெரிவாக கூடியவங்களுக்கு தான் இந்த july மாதத்துக்கான காசு, அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன்னதாக முதலாவது கொடுப்பனவை வழங்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் இந்த திகதிகளை வந்து குறிப்பிட்டபடியால இந்த குறித்த திகதியில தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னா நிறைய நிறைய விஷயங்களை பதிவேற்ற வேணும், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ உயர் மட்டத்துக்கு ஒரு செய்தி கிடைக்கின்ற போது அது அடிமட்டத்துக்கு வந்து சேர்றதுக்கே வந்து ரொம்ப நாட்கள் ஆகிவிடும், நிறைய நாட்கள் எடுக்கும் அப்படின்னு சொன்னா இதற்கான நடைமுறைகள் எல்லாம் இன்னும் பிந்தி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால குறித்த தேதியில தான் நடக்கும் அப்படின்றத நாங்க எதிர்பார்க்க முடியாது, முன்ன பின்ன ஆகலாம். இப்ப நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், இந்த இறுதிப்பட்டியல்ல வரக்கூடியவங்க யாரு, யாருக்கு தான் இந்த கொடுப்பனவு முதல் கொடுப்பனவு இந்த மாதத்திலேயே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு மேல நீங்க எந்த ஒரு மேன்முறையீடையும் செய்யல, உங்களுக்கு மேலேயும் எந்த ஒரு ஆட்சேபனையும் வரல, அப்படி இருக்கக்கூடியவங்க தான். அதாவது ரெண்டுமே இல்லாம ஒரு விண்ணப்பத்தை, அதாவது ஒரு பயனாளிக்கு மேல எந்த ஒரு ஆட்சேபனையும் எந்த ஒரு மேன்முறையீடு அவர் செய்யல அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த முதல் கொடுப்பனவை கொடுக்கறதுக்கு எதிர்பார்க்கப்படுது. இப்ப அதுவே வந்து உங்களுக்கு நீங்க ஏதாவது மேன்முறையீடு செய்யறீங்க, இப்ப நீங்க பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்க, எனக்கு மிக வறுமை வேணும் என்று சொல்லி மேன்முறையீடு செய்யறீங்க. அப்படி செய்யும் போது உங்களுடைய விண்ணப்பத்துல ஒரு மேன்முறையீடு வந்து வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு மேல யாரோ ஒருத்தர் வந்து ஆட்சேபனை வைக்கிறாங்க. அப்படி ஆட்சேபனை வைக்கின்ற போது உங்களுடைய இந்த பிரச்சனைகள் வந்து பிரதேச செயலக ரீதியாக சரிபார்க்கப்படும். அப்படி சரிபார்க்கப்பட்டு நீங்க அதன் பிறகும் தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டால்தான் நீங்க அடுத்த கட்ட நீங்க முதலாவது கொடுப்பனவை ஆவணி மாசத்துல இருந்து எடுத்துக்கொள்ள கூடியதாக இருக்கும். அதனால வந்து மேன்முறையீடு செய்யறதுக்கு யாருமே தயங்க வேணாம். இப்ப நீங்க உண்மையாகவே உங்களுடைய உண்மை நிலவரத்தின்படி நீங்க பாதிக்கப்பட்ட கேட்டகரிக்குள்ள வந்திருக்கிறீங்க, ஆனா எனக்கு உண்மையாகவே தகுதி இருக்கு, எனக்கு மிக வறுமைக்குள்ள நான் போக முடியும்னு சொல்லி உண்மையான நிலவரம் இருக்கக்கூடியவங்க, இப்ப நான் மேன்முறையீடு செய்துட்டேன் அப்படின்னு சொன்னா எனக்கு கொடுப்பனவு பிந்தி போயிரும் ஒரு மாதம் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்க தேவையில்லை. என்னன்னு சொன்னா இது ஒரு உரிமை கோரல், உங்களோட உரிமையை நீங்க கேக்குறீங்க, அதனால நீங்க தயங்க வேணாம். உங்களுக்கு தகுதி இருந்தா நீங்க நிச்சயமாக அஹ் மேன்முறையீடை வந்து செய்ய வேணும். பிறகு மேன்முறையீடு செய்யாம இந்த காலத்துக்குள்ள மேன்முறையீடு செய்யாம விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா திருப்பி நீங்க ஒரு காலம் கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கும் போது இடையில யோசிக்கலாம், ஐயோ எனக்கு இந்த கொடுப்பனவு காணாது, நான் மிக வறுமைக்கு இப்போ எனக்கு இன்னும் கொடுப்பனவு அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கும் போதோ கேட்கும் போதோ உங்களுக்கு அந்த டைமே முடிஞ்சிருக்கும். அதுக்கு பிறகு எதுவுமே செய்ய முடியாது. இப்ப உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த டைமுக்குள்ள நீங்க மேன்முறையீடு செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்க, அதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பா செய்துதான் ஆக வேண்டும். அதே போல ஆட்சேபனையுமே வந்து எதிர்பார்க்கப்படுது. இது வந்து உண்மையாகவே ஒரு முக்கியமான விஷயம். என்னன்னு சொன்னா நிறைய பேர் வந்து நீங்க கமெண்ட் செய்யறீங்க. என்னன்னு சொன்னா இப்ப ஆஹ் எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர் வந்து ரொம்ப வசதியா இருக்கிறார், அவருடைய பிள்ளைகள் வெளிநாட்டுல இருக்குது, ஆனா அவர் வந்து மிக வறுமைக்குள்ள தெரிவாகி அந்த கொடுப்பனவு எடுத்து கொண்டிருக்கிறார், எனக்கு வந்து ஐயாயிரம் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இப்படியான பிரச்சனைகள் வந்து முதலாம் கட்டத்திலையும் சரி நிறையவே இருக்குது. இப்படி அவர் கூட இருக்கிறார் ஆனா அவர் வசதியா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் உங்களுக்கு வழங்கப்பட்டது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு காலம் இது மட்டும்தான். இதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு எதுவுமே செய்ய முடியாது. அவர் கொடுப்பனவு எடுத்துக்கொண்டு தான் இருக்க போறார். அதனால அரசாங்கமும் உங்கள்கிட்ட இருந்து இதை தான் எதிர்பார்க்குது. ஏன்னு சொன்னா உண்மையாகவே வறிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் இது. உண்மையாகவே மிகவும் உதவியாக இருக்கும் இந்த ஒரு பணம் கிடைக்கின்ற போது. ஆனா அது வந்து நேர்மையாக உண்மையாகவே தகுதியானவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க தான் அதுல வந்து கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அரசாங்கமும் உங்கள்கிட்ட அதை தான் எதிர்பார்க்குது. உங்களுக்கு தெரிந்தே உங்களுடைய பக்கத்து வீட்டிலேயோ உங்களுக்கு உங்களை இருக்கக்கூடிய சூழல்ல வந்து யாரும் வசதியா இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி வெளிநாட்டுல பிள்ளைகள் இருக்கக்கூடியவங்க கொடுப்பனவுக்கு தெரிவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து ஆட்சேபிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். அப்படி செய்கின்ற போது அவருமே வந்து கொடுப்பனவு எடுக்கிறதுல இருந்து எடுக்க முடியாத ஒரு நிலை உருவாகும். அதே போல அந்த கொடுப்பனவு இன்னும் ஒரு வறியவருக்கு, இன்னும் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு போய் சேர்றதுக்கும் சந்தர்ப்பமாக அமையும். அதனால உங்களுக்கு தெரிந்து யாராவது இந்த கொடுப்பனவுகளை தகுதி இல்லாம எடுத்துக்கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா நீங்க ஆட்சேபனை செய்யலாம். ஆட்சேபனை செய்யறதுக்கு உங்களுடைய பேரை வந்து நீங்க குறி குறிப்பிடப்பட வேண்டிய அவசியமுமே வந்து இல்லை. அதனால நீங்க பயப்படாம உங்களுடைய ஆட்சேபனைகளை வந்து செய்து கொள்ள முடியும். செய்யாம பிறகு வந்துட்டு அவர் கூட இருக்கிறார், இவர் என்ன விட கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பேசுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இதை தொடர்ந்து இப்ப இந்த ஆட்சேபனை, மேன்முறையீடு இது எதுவுமே இல்லாம என் கணக்கு வந்து கிளீனா இருக்கு, எனக்கு மேல எதுவும் இல்லை, நானும் மேன்முறையீடு செய்யலை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஜூலைல இருந்து கொடுப்பனவு கிடை முதல் கொடுப்பனவு கிடைக்கக்கூடிய மாதிரியான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அப்படி நடக்கும் போது இதுல மிக முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது, வங்கி கணக்கு திறத்தல். என்னன்னு சொன்னா ஜூலைல நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொன்னா இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன்னதாக நீங்க எடுக்கணும்னு சொன்னா அதுக்கு முன்னதாகவே வந்து நீங்க வங்கி கணக்கை திறக்க வேணும். என்னன்னு சொன்னா நிறைய பேருக்கு ஓப்பன் அக்கவுண்ட் அப்படின்றதுதான் இருக்கும். அதனால நீங்க பதினாறாம் தேதியில இருந்து இருபத்தைந்தாம் தேதிக்கு உள்ள வந்து உங்களுடைய வங்கி கணக்கை திறக்கிறதுக்கு முயற்சிக்க வேண்டும். உங்களுடைய வங்கி கணக்கை வந்து பதினாறாம் தேதிக்கு பின்னராக நீங்க திறந்து கொள்ள முடியும். அதுக்கு உங்களுடைய பிரதேச செயலகத்துல ஒரு கடிதத்தை பெற்று அதன் மூலமாக அரச வங்கிகள்ல உங்களுடைய வங்கி கணக்கை நீங்க திறக்க முடியும். அப்படி பதினாறாம் தேதிக்கு பின்னர் வந்து யாரு திறக்கலாம் அப்படின்னு சொன்னா இரண்டாம் கட்டத்துல ஒரு லிஸ்ட் வரும் இல்லையா, அவங்க வந்து திறக்கலாம். என்னன்னு சொன்னா அவங்களுக்கு மேல ஆட்சேபனையோ மேன்முறையீடுகளோ இருக்காது. அப்படி இல்லாதவங்க தான் நீங்க உடனடியாக பதினாறாம் தேதிக்கு பின்னராக வங்கி கணக்கு திறந்து அந்த முதல் கொடுப்பனவே எடுக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேணும். இப்ப உங்களுக்கு மேல ஆட்சேபனை இருக்கு, மேன்முறையீடு நீங்க செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து கொஞ்சம் அவசரப்பட தேவையில்லை. ஏன்னா வங்கி கணக்கு திறந்து உங்களுக்கு உடனடியாக கொடுப்பனவு கிடைக்க போறது இல்லை. ஆனா எந்த ஒரு சிக்கலும் இல்லாம இரண்டுமே இல்லை, எனக்கு மேன்முறையீடு இல்லை, ஆட்சேபனை இல்லை, நான் தெரிவாகிட்டேன் என்று இருக்கக்கூடியவங்க பதினாறாம் தேதிக்கு பிறகு இருபத்தஞ்சாம் தேதிக்கு முன்னராக உங்களுடைய வங்கி கணக்குகளை திறந்து வைத்துக் கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா இருபத்தைந்தாம் தேதிக்குள்ள உங்களுடைய முதல் கொடுப்பனவை எதிர்பார்க்க முடியும். அடுத்தது வந்து யாரு விண்ணப்பதாரரோ அவருடைய பெயர்ல, அதாவது யாருடைய என்ஐசி கொடுக்கப்பட்டிருக்கோ அவங்களுடைய என்ஐசில வந்து நீங்க உங்களுடைய வங்கி கணக்கை திறங்க. வேற உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு அங்கத்தவருடைய வங்கி கணக்கை திறந்தா நீங்க அதுல வந்து அந்த கொடுப்பனவை பெற முடியாது. அதே போல உங்களுடைய தேசிய அடையாள அட்டை பிரச்சனைகளை வந்து சரி சரி செய்து கொள்ளுங்க. முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு நீண்ட காலமாக கொடுப்பனவு எடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் வந்து தேசிய அடையாள அட்டை பிரச்சனையால வங்கி கணக்கு திறக்கிறதுக்கு தாமதமானது. அதனால நிறைய பேருக்கு கொடுப்பனவு எடுக்க முடியாமல் போயிருந்தது வந்து நாங்க கடந்த காலத்துல பார்த்திருக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதனால தேசிய அடையாள அட்டை பிரச்சனையோ அல்லது வங்கி கணக்கு வேற ஒரு குடும்ப அங்கத்தவர் பெயர்ல வங்கி கணக்கு திறக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல உங்களுடைய உங்களுடைய குடும்பத்துல வயதானவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நடக்க முடியாத இப்படியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க வந்து உங்களுடைய பிரதேச செயலகத்துல நீங்க ஆலோசனை பெற்று உங்களுடைய அவங்களுடைய மகனோ மகளோ அவங்களுடைய பெயர்ல வங்கி கணக்கு திறக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதை வந்து நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துல போயிட்டு நீங்க கதைத்து சரி பார்த்து கொள்ளுங்க. இப்ப அடுத்தது என்ன ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, இப்ப முதலாம் கட்டத்துல வந்து லாஸ்ட் கேட்டகரி ஒன்று சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது தற்காலிகமாக பாதிப்புக்குள்ளானவர்கள், நிலையற்ற வருமானம் உடைய உடையவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருந்தவங்க கொடுப்பனவு நிப்பாட்டப்பட்ட பிறகு எங்களுக்கு கொடுப்பனவு வேணும், நாங்க வறுமையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்ய முடியும்? மீளாய்வுல அவங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்குமா? மீளாய்வுல எந்தெந்த கேட்டகரிக்குள்ள தெரிவாகினா அவங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கும், எந்த கேட்டகரியை வந்து நிப்பாட்டி இருக்குது அவங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்காது, இப்படியான நிறைய விஷயங்கள் வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இது தொடர்பாக இன்னொரு காணொலியில வந்து விரிவாக பார்க்கலாம். என்ன சொன்ன இந்த காணொலி இன்னுமே வந்துட்டு லெந்தா போயிரும் அப்படின்னு சொல்றபடியால இந்த விஷயங்களை வந்து நான் சோட்டா சொல்லி இருக்கிறேன். இந்த விஷயங்களை கருத்துல கொண்டு எதை எது எப்பப்ப முடியுதுன்ற, அதாவது அந்த காலத்தை வந்து மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க. ஆட்சேபனை மற்றும் மேன்முறையீடு எவ்வளவு காலத்துக்குள்ள செய்ய வேணும், எப்ப எவ்வளவு காலத்துக்குள்ள உங்களோட வங்கி கணக்கை திறக்க வேணும், எவ்வளவு காலத்துக்குள்ள உங்களுடைய முதல் கொடுப்பனவு எதிர்பார்க்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கருத்துல கொண்டு உங்களுடைய செயற்பாடுகளை வந்து விரிவுபடுத்துங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.